என்ன பானு, நாம் தமிழர்ல அடுத்த விக்கெட் காலி போல இருக்கு. காளியம்மாள் அறிக்கையை முழுசா படிச்சு பார்த்தா ஒரு இடத்துல கூட சீமான் பேர் இல்லை. பட் ஆனா இந்த அறிக்கை வரும்னு நீங்க முதல்ல யூகிச்சிங்களா?
நான் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி இதை வந்து யூகிச்சேன். ஏன்னா இந்த மணப்பாட்டில் ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க, உறவுகள் சங்கமம் அப்படின்ற ஒரு இது ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் டிஎம்கேவும் காங்கிரஸும் அவங்க அந்த கட்சியை சார்ந்த நிர்வாகிகளாம் ஒரே மேடையில் ஏறுறாங்க. இந்த அம்மாவோட
நாம் தமிழர் வந்து பரம எதிரியாக பார்க்கக்கூடிய காங்கிரஸ் திமுக
ஆமா அவங்களும் அவங்க எல்லாருமே போறாங்க, அந்த மேடையில ஏறுறாங்க. அந்த இன்விடேஷன்ல இந்த அம்மாவோட பேர் இருந்தது, காளியம்மாள் அவங்களோட பேர். ஆனா அந்த குழுவுக்கு இவங்க முன்னாடியே ஃபோன் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்க, என் பேரை போடுங்க, அதுல பிரச்சனை இல்லை, ஆனா என்னுடைய இது போடாதீங்க, நான் அந்த நாம் தமிழர் கட்சியில ஒரு பொறுப்புல இருக்கேன் பார்த்தீங்களா, ஆஹ் அதை போட்டுறாதீங்க ஆஹ் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க.
மகளிர் அணி பாசறை ஒருங்கிணைப்பாளர்.
ஏன் இந்த அம்மா வாண்டடா சொல்லுது, நான் என்னைக்கு இருந்தாலும் நான் அவனை பிரிய மாட்டேன், அவன் என்னை பிரிய மாட்டான், ஏதோ ஒரு குலத்து தாய் மக்கள் நாங்கள் அப்படி பேசுவாங்களே, எப்படியுமே விட்டு கொடுக்க மாட்டாங்களே. இந்த அம்மா என் வாண்டடா வந்து அவங்களோட பொறுப்பை போடாம யூடியூப்ல வர வர மாதிரி சும்மா சமூக ஆர்வலர்னு போட்டிருங்கன்னு சொல்றாங்களே, என்னமோ விஷயம் இங்க இடிக்குதே நான் யோசிச்சேன். அது இன்னைக்கு நடந்துருச்சு.
இப்போ இந்த அறிக்கையை முழுசா பார்த்தீங்களா? அதில் பல விஷயங்கள் வந்து ஒரே ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்குது. அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா, காளியம்மாள் ஆறு ஆண்டுகளாக நான் பயணிச்சிருக்கேன், கனத்த இதயத்தோடு விலகுகிறேன். அதாவது அதில் முதல் வரியிலே இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கட்சியில பயணித்த ஒவ்வொரு கணமும் உண்மையும் நேர்மையும் உளப்பூர்வமாக என் குடும்பத்திற்கு மேலாக நேசித்து வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு மேலே ஒரு அலிகேஷன்ஸ் இவங்க என்ன வைப்பாங்க அப்படின்னா, நாம் தமிழர்ல இருந்து வெளியே வந்தோடனே துரோகி, கட்சியை வந்து உடைக்க பார்த்தான், கட்சியை கலைக்க பார்த்தான், கட்சியை வந்து திமுகவோட சேர்ந்துட்டு கட்சியை ஒண்ணுமில்லாம பண்ண பார்த்தான், இப்படி வழக்கமான ஒரு குற்றச்சாட்டு ஒரு பேட்டர்னா வைப்பாங்க.
இல்ல அது மாதிரி சொல்றதுக்கு இனி ஆள் இருக்கான்னு தான் தெரியல. ஏன்னா எல்லாம் ஒன்னொன்னு கழட்டி போச்சு, இனி கட்சி காலியா தான் இருக்கு.
கலந்து போயிருச்சு. சொல்றதுக்கு சீமான் இருக்காருல்ல, துரைமுருகன் இருக்கான், அது மட்டும் இல்லாமல் அந்த கார்த்தி ஒரு பையன் இருக்கான், இவங்க மூணு பேர் இருக்காங்கல்ல, இவங்க மூணு பேர் சொல்லுவாங்கல்ல. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ காளியம்மாள் வெளியே போகும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எப்பா ஆறு வருஷம் நான் இருந்தேன், அந்த ஆறு வருஷம் நேர்மையா இருந்தேன், நான் வெளியே போனதுக்கு அப்புறம் இந்த சில்லறை நியாயம் பேசுவீங்க நீங்க, நீ அங்க கனெக்ஷன் வச்சிருந்த, அவங்க அந்த கட்சியோட தொடர்பு இருந்துச்சு, உனக்கு இந்த கட்சியோட தொடர்பு இருந்துச்சு, நீ துரோகம் பண்ணிட்ட, காசை வாங்கிட்ட, இது மாதிரி பல அசிங்க அசிங்கமா நீங்க பேசுவீங்க, அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சகோதரி காளியம்மாள் வந்து ரொம்ப தெளிவாகவே முதல் வரியிலேயே ஒவ்வொரு கணமும் உண்மையும் நேர்மையும் உளப்பூர்வமாக என் குடும்பத்திற்கு மேலாக நேசித்தேன் அப்படிங்கிறாங்க. அதுல வருத்தமான விஷயம் என்னன்னா, நான் வந்து ஆறு ஆண்டுகள் வந்து இந்த அரசியல் பயணத்துல இருந்தேன். பல உறவுகள் வந்து அக்கா, தங்கை, தம்பி அப்படின்னு ரொம்ப நெருக்கமான உறவுகளோட தான் இருந்தோம்.
ரேஷன் கார்டுல தான் பேர் போடல, மற்றபடி அந்த அந்த மாதிரி எல்லாம் அப்படிதான் சொல்லி வச்சிருக்கு, அண்ணனாக தங்கையாக அப்படின்னு இப்படின்னு போட்டு சொல்லி வச்சிருக்காங்க.
இல்ல சீமான் வந்து அவர் எங்க அப்பா, அவர் எங்க தம்பி, அவர் எங்க அண்ணன், அவர் எங்க அக்கான்னு ஏகப்பட்ட தாத்தா, பாட்டி,
அவர் எல்லாரையும் தாத்தா, என்னுடைய மூ மூதாதைய மூதாதையர், என்னோட பெரிய பாட்டனார் அப்படின்னு.
தம்பி தம்பி ஃபிடல் காஸ்ட்ரோ அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காரு.
ஆமா,
ஒருவேளை ரேஷன் கார்டில் தம்பி ஃபிடல் காஸ்ட்ரோ பேர்லாம் இருக்கான்னு தெரியல. அது அந்த வகையில வந்து காளியம்மாளும் அதே சென்டிமெண்ட்டை தான் போட்டிருக்காங்க. அக்கா தங்கையுமாக அண்ணன் தம்பியுமாக கிடைத்ததை அவர்கள் என்னுடன் பழகிய விதங்களையும் எண்ணி மகிழ்கிறேன். நமக்கெல்லாம் ஒரே பெருங்கனவு தான், அது தமிழ் தேசியத்தின் வெற்றியும் அதை மக்களிடம் கொண்டு சேர்த்தல் என்னும் உன்னத நோக்கம் மட்டுமே அப்படிங்கிறாங்க. நமக்கு இலக்கு தமிழ் தேசியம் தான், அதை மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துறது தான் நம்மளோட நோக்கம் அப்படிங்கிறாங்க. நமக்கு காளியம்மாளை பார்த்த ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சீமான் பேசுறது தமிழ் தேசியமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
இல்ல அது தெரிஞ்சதால தான் அந்த அம்மா வெளியே வந்திருக்காங்க. அந்த அம்மாக்கு என்னன்னா
அதேமா ஆறு வருஷம் தெரியாது, இப்பதான் தெரிஞ்சிருக்கா. நேத்துக்கு தான்
இல்லைங்க, சீட்டு கீட்டு ஏதோ ஒதுக்கி இருந்தீங்கன்னா அந்த அம்மா சொல்லியிருக்காதா?
அந்த மாதிரி சீட்டு தான் ஒதுக்குறாங்களே, வருஷம் வருஷம் நின்று அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தோத்துக்கிட்டே இருக்காங்களே.
ஆ, ஜெயிக்காத சீட்டை வச்சுட்டு நான் என்ன பண்றது?
ஜெயிக்க கூடாது அப்படிங்கிறது தானே நாம் தமிழருடைய எண்ணமே. இப்ப வழக்கமா பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியில யாரை நீங்க கேண்டிடேட்டா நிறுத்துவீங்க? இவரை நிறுத்தினா அவர் ஜெயிப்பாரு, ஜெயிப்பாங்க அவன்.
யார் எங்க நிறுத்தினா எப்படி ஜெயிப்பாங்க, அதிக வாக்கு வரும்னு பார்த்து நிறுத்துவாங்க.
ஆனா இவர் அப்படி கிடையாது. இவர் இங்க நிறுத்தினா குறைவான வாக்கு வாங்குவாரு. இவருக்கு எதிர்த்தாப்புல நிற்கக்கூடிய மற்ற கட்சியை சார்ந்த அதிமுக, குறிப்பாக அதிமுக பாஜகவை சார்ந்த கேண்டிடேட் இருக்காங்க இல்லையா, அந்த லோக்கல் கேண்டிடேட் ஜெயிக்கிற மாதிரி வந்து ஒரு பேமெண்ட்டை வாங்கிக்கிறது. ஸோ இங்க முழுக்க முழுக்க வந்து
ம் உங்களை நம்பி நாங்கள் வேலை செய்யற காசெல்லாம் கொண்டாந்து உங்களுக்கு நிதியா திரள் நிதியா கொடுத்து உங்களுக்காக போஸ்டர் ஒட்டி தெரு தெருவா அலைஞ்சு உங்களை உங்களால மானக்கிடுற மாதிரி எங்களை திட்டினா அதெல்லாம் வாங்கிட்டு
கொடுத்து இல்லை. நான் என்ன கேட்கிறேன், நம்ம சகோதரி காளியம்மாள் என்ன சொல்றாங்க, தமிழ் தேசியம் தான் இலக்குன்னு சொல்றாங்க.
ஆமா
தமிழ் தேசியத்தை இலக்கா வைக்கக்கூடிய நீங்க ஏன் சீமானோட டிராவல் பண்றீங்க? அவருக்கும் தமிழ் தேசியத்துக்கு என்ன சம்பந்தம்? அவர் வந்து ஜாதி தேசியம் பேசுறாரு, அவர் பேசுறதே ஒரு ஆரிய தேசியம்.
ஏமாந்துட்டாங்க.
அவரே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த வந்தேரி தேசியம் பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த வந்தேரி தேசியம் அப்படிங்கிறது தமிழ் தேசியம் கிடையாது. நியாயப்படி நான் என்ன சொல்றேன்னா, காளியம்மாள் நீங்க தனியா ஒரு இயக்கமாவது கட்டுங்க, அதுக்கு தமிழ் தேசியம்னு பேர் வச்சு தமிழ் தேசிய கொள்கைன்னா என்னன்னு நீங்களாவது இப்ப விளக்கம் பண்ணுங்க. நான் என்ன கேட்கிறேன், கட்சி ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துல இருந்து நாம் தமிழர் அமைப்பு ஆரம்பிச்சு கட்சியா மாத்தப்பட்டுச்சு.
கரெக்டு.
இந்த அம்மா ஆறு வருஷம் உள்ள இருந்துட்டு இருக்கட்டு, தமிழ் தேசியம்னா என்னன்னு இது வரைக்கும் சீமான் சொல்லியிருக்கானா?
தெரிஞ்சா சொல்ல மாட்டாரா? அவரை போய் சும்மா சும்மா கேட்டா அவர் என்ன பண்ணுவாரு? அவர் தெரிஞ்சா சொல்ல போறாரு. அவரே குருமூர்த்தி கொடுக்குற ஆஹ் இதை தான் செஞ்சிட்டு இருக்காரு.
இல்லம்மா, நமக்கு சொல்ல வேண்டாமா, கட்சிக்குள்ள இருக்க காளியம்மாளுக்கு கூடவா சொல்லல தமிழ் தேசியம் என்னன்னு?
ஆஹ் அததாங்க சொல்றேன், அவருக்கு தெரிஞ்சது காளியம்மாளுக்கு சொல்லியிருப்பாங்க.
இப்ப காளியம்மாளுக்கும் அவர் எதுவும் தமிழ் தேசியம் என்னன்னு சொல்லல.
அந்த அம்மா ஏதோ ஒரு இதுல போய் உள்ள போய் ஏமாந்துருச்சு. சரி உள்ள வந்து நம்ம வேற எசக் பெசக்கா பேசிட்டோம், அண்ணன் அண்ணன் பேசிட்டோம். இனி அண்ணன் கிட்ட இருந்து வெளியே போனா நம்ம என்ன மாதிரி வச்சு செய்வாங்கன்னு தெரியும். காலத்தை இப்படியே ஓட்டி பார்ப்போம்னு பார்த்தாங்க.
இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, மற்ற நிறைய பேர் வேற வேற கட்சியிலிருந்து கூட நாம் தமிழருக்கு போகல, புதுசா ஃப்ரெஷ் பேட்சா போனாங்க. இந்த காலேஜில் அட்மிஷன் போடுற மாதிரி ஃபீஸ் கட்டி அட்மிஷன் போட்டு திரள்நிதியை கட்டி உள்ள போனாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செமஸ்டர் சேர்ந்தாங்க.
ஆமா,
அந்த அந்த இன்ஜினியரிங்காக இருந்தால் ஒரு ஆமா ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் ஒன்று ஒரு ஆறாவது செமஸ்டர்ல வெளியே வந்துருவாங்க, ஃபைனல் இயர் டெஸ்டேஷனோட வெளியே வந்துருவாங்க.
இது ஒரு டுபாகூர் காலேஜ் தெரிஞ்ச உடனே வந்துட்டாங்க வெளியே. ஆனா என்ட்ரன்ஸ் தானே வந்து இன்ஜினியரிங் காலேஜ், உள்ள புற போன ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் விவசாயன்றாங்க, அக்ரிகல்ச்சர்ன்றானுங்க.
வேற கட்சிக்கிறாங்க.
அவங்க
இதுல முக்கியமான விஷயம்னா, காளியம்மாள் ஏற்கனவே பல அமைப்புகள்ல சமூக செயல்பாட்டாரா வேலை செஞ்சவங்க. மக்கள் பணினா என்னன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த காளியம்மாள் தான் பாத்தீங்கன்னா இப்போ வந்து நாம் தமிழர்ல இருந்து வெளியே போறாங்க. இது காளியம்மாளுக்கு ஒன்றும் பெரிய பின்னடைவு கிடையாது. அவங்க கண்டிப்பா போய் வேற அமைப்புல சேர்ந்து செயல்பட தான் போறாங்க. அவங்க சமூகத்துக்கு ஏற்கனவே செயல்பட்ட அனுபவம் அவங்களுக்கு இருக்கு.
ம்
இவங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம்னா என்ன நினைச்சிட்டாங்க, ஒரு மேடையில ஏறி கலைஞர் கருணாநிதி திட்டுறது, பெரியாரை திட்டுவது, இல்லை வந்து திராவிட இயக்கத்தை திட்டுவது, ஏதாவது நாலு திட்டுறதான் தமிழ் தேசியம் நினைச்சிட்டாங்க. கொஞ்சமாவது இப்ப இருக்கக்கூடிய தம்பிகளாவது, ஐயா நீங்க கலைஞரை திட்டலாம், நீங்க அண்ணாவை திட்டுங்க, பெரியாரை திட்டுங்க, அதெல்லாம் இருக்கட்டும் ஒரு கதை. முதல்ல தமிழ் தேசியம்னா என்னன்னு சொல்லிருங்க.
சொல்லிடுங்க.
அந்த தமிழ் தேசியத்துக்கு நாம என்ன வேலை திட்டம் வச்சிருக்கோம்னு சொல்லிடுங்க.
ம்
அதுக்கு பிறகு டிராவல் பண்ணலான்னு காளியம்மாள் போனதுக்கு அப்புறமா இந்த பசங்க கேட்பாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா காளியம்மாள் நம்மளது ஒரே இலக்கு தமிழ் தேசியம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த தமிழ் தேசிய இலக்கு என்னன்னு அக்காவுக்கு ஆறு ஆண்டுகள் புரியவே இல்லை. ஆறு ஆண்டுகளாக புரியவே இல்லை அக்காவுக்கு. அப்ப அந்த அறிக்கையில் அந்த அறிக்கை இதோட நிக்கல, இன்னும் என்ன இருக்கு அப்படின்னா நீங்க ஏதாவது பாத்தீங்களா?
என்ன என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சென்டிமெண்டா தான் இருக்கு. என் மேல் உங்களுக்கு இருந்த நம்பிக்கையும் என் உங்கள் மேல் எனக்கு இருந்த அன்பும் தான் இதுவரையும் நான் வந்து ஒரு முடிவு எடுக்காம இருக்கிறதுக்கான காரணமா இருந்தது. ஆனா இன்னைக்கு வேற வழி இல்லை, ஒரு கனத்த இதயத்தோட தான் இந்த நான் முடிவை இந்த எடுத்திருக்கேன் அப்படின்றாங்க.
இல்ல இல்ல இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சொல்றாங்களா இல்ல வேற ஏதாவது கட்சி தலைவர்களுக்கு சொல்றாங்களான்னு நமக்கு தெரியாது.
எனக்கு தெரிஞ்சு நான் வெளியே போன பிறகு என்னை வண்ட வண்டையா பேசாதீங்க, நான் ஒரு கனத்த இதயத்தோட தான் இந்த முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு திட்டிடாதீங்கன்றதுக்கு ஒரு முன்ஜாமீனா போட்டிருக்க மாதிரி தான் இருக்கு இந்த அறிக்கை.
ஆனா ஆறு ஆண்டுகள் இந்த கட்சிக்காக உழைப்பு போட்டு சீமானோட சைக்கோத்தனத்தோட டார்ச்சர் உச்சத்தை அனுபவித்து இதெல்லாம் பொறுத்து திரள்நிதியை வசூல் பண்ணி கட்சியை வளர்த்து குறிப்பாக பேன் தமிழ்நாடு முழுக்க வந்து டிராவல் பண்ண ஒரு லேடியை நீங்க வந்து திருப்பி விமர்சனம் பண்ணீங்கன்னா ஆ பிரு பிசுறுன்னு சொல்ல ஒரு ஆடியோ.
பொறுத்துக்கிட்டு பிசுறுன்னு சொல்லி விமர்சனம் பண்ணவர் தானே பிசுறு,
ஆமாம், அந்த ஆடியோ நான் மறந்துட்டேன் பாருங்களேன். அது ஒரு ஆடியோ வந்து பெரிய சர்ச்சையாச்சு. இன்னும் ஒரே ஒரு பிசுறு தாண்டா இருக்கு, அதையும் தட்டிட்டா சரியாயிருண்டா அப்படின்னு.
அதை நீ தட்ட வேண்டாம்டா, அதுவே உளுந்துருச்சுடா.
அது ஃபுல் போதையில இன்னும் தம்பி ஒரே ஒரு பிசுறு தான் இருக்கு அப்படின்னாரு. அந்த பிசுறு கிசுறு நீ சொல்லிட்டு இருந்த அது உண்மையிலேயே மானமுள்ள தமிழச்சி போல இருக்கு, போடா அப்படின்ட்டு வந்துருச்சு. அது
ஒரு ஆள் நீங்க பேசின வீடியோ பார்த்துருக்குமோ, மானமுள்ள தமிழச்சி எவ்வளோ சீமானுக்கு ஓட்டு போட மாட்டா, அதான் அந்த அம்மா வெளியே வந்து.
ஓட்டு போட மாட்டாங்கன்னு அந்த அக்கா சொல்லிச்சு. நீ த இல்ல இல்ல அந்த அக்கா நினைச்சு தம்பி நீ மானமுள்ள தமிழச்சி ஓட்டு போட மாட்டான்னு சொன்ன, நான் கட்சியிலே இருக்க மாட்டேன் இருக்க மாட்டேன் நான் வந்துடுறேன் தம்பி அப்படின்னு வெளியே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஏய் நான் உண்மையிலே மானமுள்ள தமிழச்சிடா, கட்சியிலே இருக்க மாட்டேன்.
ரொம்ப நல்ல விஷயம் தான் அதை பார்க்கும்போது.
ஸோ இவங்க அடுத்த கட்டமா என்ன சொல்றாங்கன்னா, இவங்க டிஎம்கே கூட தான் போறாங்க, நாம் தமிழ்ல இருந்து வெளியே போற காளியம்மாள் வந்து டிஎம்கே கூட தான் போறாங்க. எதை வச்சு அப்படி சொல்றீங்க அவங்க டிஎம்கே கூட தான் போறாங்கன்னா? அப்ப டிஎம்கே கூட போனா இவங்களோட பரம எதிரியான டிஎம்கேவும் காங்கிரஸும் உறவு சங்கமம்னு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றாங்க, அங்க போய் ஏன் நிக்கணும், அப்போ அந்த அம்மா அங்கதான் அடுத்து போவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு வருது. இதை கொண்டு போய் நம்ம மைக்கு நீட்டுறாங்க பிரஸ்ஸுக்காரங்களை, என்னென்ன இந்த மாதிரி உங்க கட்சியோட ஒரு முக்கியமான ஆளு காளியம்மாள் வந்து வெளியே போறாங்க, நீங்க வந்து இந்த மாதிரி கட்சி இப்படி ஒருத்தர் ஒருத்தரா கழிச்சு கட்டிட்டே இருந்தா எப்படின்னு அப்படின்னா, பாருங்க என் கட்சியில இருந்து நான் வெளியே அனுப்புறேன் அவங்கள, எப்படி அவங்களா வெளியே போல, நீ உன்னுடைய வண்டவாள தண்டவாளம் தெரிஞ்சு நீ ஒரு ஒண்ணுத்துக்கு ஆகா வெளியே தெரிஞ்சு அவங்க வெளியே போலையாம், நான் அவர்களை ஒதுக்குகிறேன், நம்மளுக்கு வேணும்னா கூப்பிட்டு விசாரிக்கலாம், இந்த இந்த இவங்க வந்து நமக்கு ஆகும், இந்த கட்சி இவங்க இருந்தாங்கன்னா கட்சி ஒரு நல்லா இருக்கும் அப்படின்னா அது அது அந்த கட்சி
கட்சி தான் நல்லா இருக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. நீ என்னமா பேசுற நீ? அவருக்கு கட்சி நல்லா இருக்க வேண்டாம்னு நினைக்கிறாரு.
அது வந்து நம்மளோட உண்மைத்தன்மை. ஆனா அவர் பிரஸுக்குன்னு சொல்ற ஒரு கருத்து இருக்கு இல்லையா, அது அவர் என்ன சொன்னா, இந்த கட்சிக்கு அவங்களால ஏதாவது யூஸ் இருக்குன்னா நான் அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கலாம், ஏங்க கட்சியை விட்டு போறீங்க,
திரள் நிதி வாங்கி தருமா, அவ்வளவுதான் கட்சியோட யூஸ், அவ்வளவுதான், வேற என்ன?
ஸோ அந்த மாதிரி யாரும் யூஸா இருக்கிற மாதிரி இருந்தா நான் கூப்பிட்டு விசாரிக்கலாம், இவங்களே நான் கழிச்சு விடுற ஆளுங்க தான், போனா போட்டோம் நல்லா இருங்க, எங்கிருந்தாலும் வாழ்க அப்படின்னு நான் வாழ்த்திடுறேன்.
அதுல அதுல நேற்று முந்தானது ஒரு டயலாக் பத்தியான எங்கள் கட்சியின் இலையுதிர் காலத்தை போல இது வந்து கலையுதிர் காலம், இவங்கெல்லாம் கலைகளாம்.
ஆஹ்
அதாவது கட்சியை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய கலைகள் கட்சி வளராமல் கட்சியை முடமாக்கக்கூடிய கலைகள் அப்படின்னு அவரு கட்சிக்காரங்களே சொல்றாரு.
ஓஹோ
நேற்று ஒரு தம்பி அவன் கடிதம் போட்டிருந்தான், சேலம் பொறுப்பாளர், ஒரு இரநூறு முந்நூறு பேர்த்துக்கு கூட்டம் மொத்தமா போயிட்டான். அவன் சொல்றான், அண்ணே கிளை உதிரும், மரம் அப்படியே இருக்குன்னு நீங்க சொன்னீங்க, நான் கிளையா உதிர்ந்து எதிராக கூட செயல்பட்டுக்கிறேன், ஆனா கூட இருந்து கரையானாயி உனக்கு எதிரியாக நான் விரும்பல அப்படிங்கிறான்.
ம். ம். ஆமா. கரெக்ட்.
அவன் தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிரியாக விரும்பல அப்படிங்கிறான்.
நியாயமான பேச்சு.
ஸோ விஷயம் என்ன அப்படின்னா, கூட இருந்து சீமான கரை கரையான் மாதிரி அரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு குழு.
ஆமா.
எனக்கு என்னமோ சீமான யாரும் கரையான் மாதிரி அரிக்கிற மாதிரி இல்ல, சீமான் தான் கரையான் மாதிரி எல்லாத்தையும் அரிச்சுக்கிட்டு இருக்காரு.
சீமான் தான் எல்லாரையும் அடிச்சிட்டு இருக்காரு.
இதுல முக்கியமான
அதுல இன்னொரு டீம் இன்னொன்னு சொல்லுது, சாட்டை தான் இதுக்கு எல்லாமே காரணம். எப்படியும் சீமான உள்ள தள்ளிட்டு சாட்டை சீமானோட இடத்த பிடிக்கிறதுக்கான வழிதான் இதெல்லாம். ஏன்னா கட்சி இப்படி ஒண்ணு இல்லாம போறதுக்கு அவன் வாய் தான் காரணம், சாட்டையோட வாய் தான் காரணம். பேசி பேசி பேசியே கட்சி வளர்த்து பார்த்துருக்கேன், பேசி பேசியே கட்சி வளர்த்தது நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்ற மாதிரி ஒரு பே-
இந்த கடிதத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க பேசுனதோட சேர்த்து எனக்கான நெருக்கடிகள் நிறைந்து அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, வந்த போதும் என் மீது நம்பிக்கை அப்படிங்கிறாங்க. என்ன நெருக்கடி இவங்களுக்கு உள்ள வந்திருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இப்போ களத்துல செயல்படாதவங்கள வெளியே போன்னு சொல்லலாம், இவங்க களத்துல செயல்படக்கூடிய ஆள். உனக்கு பேசவே தெரியல, மேடை ஏன் ஏறுற, நல்லா பேசக்கூடிய ஒரு ஆள். உனக்கு வந்து ஒரு தொண்டர்கள் ஃபாலோ அப் இல்லை, உன்னால கட்சி ஒரு தொகுதியில் நின்னா ஓட்டு வாங்க முடியல, நீ எதுக்கு இருக்க, நீ ஓட்டு வாங்குற, மற்ற கேண்டிடேட்ஸ் கம்பேர் பண்ணும்போது நல்லா ஓட்டு வாங்குற, அப்புறம் வேற என்ன நெருக்கடி இருந்திருக்கும் அப்படின்னு இவங்க ஒரு தோராயமாக யூகிக்க முடியும் அப்படின்னா, சமீபத்தில் கூட ஒரு பேசினாரு, கட்சி தான் எல்லாத்தையும் வளர்த்துடுச்சு, கட்சியினோட வளர்ச்சி தான் பார்க்கணும், தனிப்பட்ட முறையில் வளர்ச்சி பார்க்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. பொதுவாகவே நாம் தமிழர் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நெருக்கடி என்ன அப்படின்னா, இல்லை அவர் வளருவார், ஈசிஆரில் வீடு வாங்குவார், அதெல்லாம் வேற கதை.
ஆனா அவர் மட்டும் தனிப்பட்ட முறையில வளர்ந்துக்கலாமோ?
ஒரு பையன் அமெரிக்கன் ஸ்கூலில் பத்து லட்ச ரூபா ஃபீஸில் படிப்பான், கேட்டால் தமிழ்நாட்டில் தமிழ் பள்ளிக்கூடமே இல்லை அப்படின்னு பச்சை பொய்யை ப்ரெஸ் மீட்டில் கேட்டுட்டு போவாங்க. அதையும் பத்திரிகையாளர் கேட்டு அப்படிங்களானே அப்படின்ட்டு வருவாங்க. ஊர் முழுக்க எத்தனாயிரம் ஸ்கூல் இருக்கு, கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது லட்சம் குழந்தைகள் தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு இருக்காங்க. அதை கூட சீமானை பார்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க நம்ம பத்திரிகையாளர்கள். அது வேற ஒரு கதைன்னு வைங்களேன். முக்கியமான விஷயம் என்னன்னா, நெருக்கடி நீங்க எதுனா, ஏற்கனவே வந்து நாம் தமிழருடைய முக்கியமான பொறுப்பாளர், ஊரறிஞ்ச பொறுப்பாளர், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம், இவங்க எல்லாருமே வெளியே வந்தாங்க. இவங்க சொன்ன காரணம் எப்படின்னா, இவங்க அடையாளப்படுறது சீமானுக்கோ இல்லை உள்ள இருக்கக்கூடிய ஒரு குழுக்கோ பிடிக்கல,
தனக்கு மேல யாரோ அந்த மூணு பேருக்கு மேல யாரும் வளர வளர விடாம பண்றாங்க அப்படின்றது கட்சியில நடக்கிறதா எல்லாம் பேசுறாங்க.
கூடாது. இதுல காளியம்மாளுக்கு பேன் தமிழ்நாட்டுல ஒரு முகம் இருக்கு. இப்ப காளியம்மாள் யாரு அப்படின்னு கேட்டா அவங்கள வந்து கன்னியாகுமரியிலையும் தெரியும், அவங்கள ஊட்டி நீலகிரியிலையும் தெரியும், சென்னையில திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லையும் தெரியும், சென்னையிலையும் தெரியும். ஆனா நாம் தமிழர்ல அப்படிப்பட்ட அறிஞ்ச முகமா இருக்கிறது ஒரு மூணு நாலு பேர் தான். இடும்பவன கார்த்திக்கு, துரைமுருகன், பாக்கியராஜ். பாக்கியராஜ் கூட பெருசா தெரியாது உள்ள நிர்வாகி, ஆனா கட்சியை மொத்த கட்டுப்பாடும் பண்றது அவங்க தான், அந்த குடும்பம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பேன் தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்ச முகமே கட்சிக்குள்ள இருக்கக்கூடாது. அடுத்த கார்த்தி தான் தூக்குவாங்கன்னு நினைக்கிறேன். யார் இடும்பவன கார்த்தி அடுத்து தூக்கி விட்டுருவாங்க. அண்ணே என்னை தூக்கிறாதனே அப்படின்னு கெஞ்சி பாப்பா. இல்ல இல்ல
பாவம் யூடியூப் சேனல் யூடியூப் சேனலா போய் கத்திட்டு இருக்கா அப்படி அந்த தம்பி.
ஆமா, அவரு அவர் நிலைமை என்ன என்ன நடக்குன்னு தெரியல.
ஏன்னா மேடை மேடையா கத்துனவங்களுக்கே இந்த நிலைமை, நீ யூடியூப் சேனல்ல தான் கத்தியிருக்க, உன்னை எப்படி தூக்கி போட போறாங்களோ தெரியலையே.
ஸோ அப்போ நெருக்கடிங்கிறது எதுல வந்திருக்கும் அப்படின்னா, முழுக்க முழுக்க நீ கட்சியில பலம் பொருந்திய மனிதராக மாறும்போது ஒண்ணு நீ கட்சி விட்டு போயிடு, இல்ல கட்சிக்குள்ள செயல்படாத அப்படின்னு இருப்பாங்க.
சும்மா வேணா இருந்துக்கோ.
சும்மா உட்காந்துக்க பொம்மை மாதிரி. அப்ப கட்சிக்குள்ள பொம்மை மாதிரி இருக்கிறதுக்கும் எவ்வளவு பெரிய கஷ்டமான விஷயம். அவங்க பகுதியில் ஒரு பிரச்சனை நடக்கும், போய் ஒரு போராட்டம் பண்ணா அவங்களுக்கு ஒரு லைம்லைட் கிடைக்கும். அந்த லைம்லைட் இயல்பாகவே அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அவங்க ஒரு பெண்ணாக பெரு உண்மையிலேயே வந்து ஒரு ஃபோக்கஸ்டான நல்லா பேசக்கூடிய ஒரு லேடியாக அவங்க இருந்திருக்காங்க. அதனால தான் அவங்கள வந்து நிறைய பேர் வந்து இன்டர்வியூ எல்லாம் எடுத்து போட்டாங்க, அவங்களுடைய போராட்டத்தெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணாங்க. இப்போ இவங்க செயல்படவும் கூடாது, செயல்பட்டா வெளியே தெரியவும் கூடாது, என்ன பண்றதுனே தெரியல. உளவியல் ரீதியாக ஒரு சைக்கோ மாதிரி உள்ள பிடிச்சி இந்த அம்மாவை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அந்த டார்ச்சர் அடிப்படையில் தான் இந்த அம்மா எவ்வளோ நெருக்கடி வந்தாலும் பரவாயில்ல வெளியே போயிடக்கூடாது அப்படின்னு ஒரு பக்குவமாக இருந்திருக்காங்க.
ம்.
ஏன்னா நம்மளை நம்பி நம்ம பகுதியில் எவ்வளோ பேர் வந்து நாம் தமிழர் கட்சியில பேசி பேசி இணைச்சிருப்பாங்களா.
ஆமா. சீமான் தான் டுபாகுரா இருப்பாரு. அதுக்காக அவங்களும் இருப்பாங்கல்ல.
ஆமா, அது இருப்பாங்க.
அவங்க நம்பி தானே போய் கேட்டாங்க.
கேட்டாங்க.
அதனால அவங்க போய் பேசியிருப்பாங்களே, நம்பிக்கையின் அடிப்படையில எல்லாருக்கும் நம்பிக்கை கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பிக்கை அடிப்படையில இவங்களை வந்து எல்லாம் அப்ரோச் பண்ணுவாங்க. நம்ம சொன்னியே இப்படி இருக்குமா பிரச்சனைனா, உள்ள போய் இவங்க கேட்டா அவங்க என்ன சொன்னாங்க, உன் வேலைன்னு அதை பார்த்துட்டு அமைதியா இருக்கணும். எங்களுக்கு என்ன கட்சி என்ன சொல்லுதோ அதை நீ செய், இந்த பிசறு தட்டுற வேலையெல்லாம் நீ செய்யாதன்னு தான் இந்த அம்மா கோவம் வந்திருக்கு.
இந்த ஒரு பக்க இந்த ஒரு பக்க அறிக்கையிலே ரொம்ப ஹைலைட்டான பாயிண்டே அதுதான். அந்த நெருக்கடி பயங்கரமா இருந்திருக்கு. அதுக்கு பிறகு நான் இருந்தேன் அப்படிங்கிறத சொல்றாங்க.
ம்.
எனக்கு நெருக்கடி உள்ள இருந்துச்சுன்னா, குறிப்பா கடந்த ஆறு வருட காலமாக ஒரு சமூக மாற்றத்திற்காக ஒரு பெண்ணாக இருந்து எவ்வளவு போராட முடியுமோ என் ஆற்றலையும் மீறி உங்கள் எல்லோர் அன்பாலும் நம்பிக்கையாலும் இந்த களத்தில் நின்றிருக்கிறேன். எனினும் காலச்சூழல் உயிராக எண்ணி வழிநடந்த நாம் தமிழர் கட்சி எனும் இந்த பாதை இத்துடன் முடித்து வைக்கப்படுகிறது என்பதை மிகவும் வருத்தத்துடன் கனத்த இதயத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிறாங்க. பலரின் அன்பு, அக்கறை, நம்பிக்கை என் மீதான அளவற்ற பாசம் என்ற அனைத்தையும் மனதில் நிலைநிறுத்திக் கொள்ளேன் அப்படிங்கிறாங்க.
அதுக்கு மேல அந்த பாதை முட்டு சந்துன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அவங்க வந்து ரொம்ப தெளிவா என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய ப நாம் தமிழருங்கிற அரசியல் பாதை முடிந்து முடிவு விட்டுப்பட்டு, எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் காளியம்மாளுக்கு முடியல, நாம் தமிழருக்கே முடிஞ்சிருச்சோ அப்படின்னு எனக்கு தெரியுது.
முடிஞ்சது, அவ்வளவுதான்.
ஏன்னா இன்னும் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க, அவங்க எல்லாம் வந்து முடிஞ்சிருவாங்க. அடு
சும்மா அவனுங்க பாட்டு சும்மா கட்சியில இருந்திருப்பானுங்க. நான் பெரியாரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், பெரியாரை ஏற்றுக்கொள்ளவர் வெளியே போல, அப்ப நீ வேணாம் நாங்க போறோம், டாட்டா காமிச்சு போயிட்டானுங்க எல்லாம்.
போயிட்டாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, அடுத்து விஜயலட்சுமி கேஸ் வரப்போகுது. பாலியல் குற்றச்சாட்டு ஆறு முறை கருக்கலைப்பு செய்திருக்கிறார் அப்படின்னு உறுதி செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமா,
கண்டிப்பா வந்து இந்த
போலீஸ் விசாரணை நிரூபணமானா ஆறு ஆண்டு ஜெயில் தண்டனை.
ஆறுல பத்தாண்டு வரைக்கும் ஜெயில் தண்டனை கிடைக்குங்கிறாங்க.
இல்ல குறைஞ்சபட்சம் ஆறு ஆண்டு. ஆறு ஆண்டுக்கு அப்புறம் அடுத்த எலெக்ஷன்லாம் முடிஞ்சு கிடிஞ்சு அடுத்த எலெக்ஷனுக்கு நீ வாப்பா அப்படின்னு உள்ள தூக்கி போட்டாங்கன்னா நாம் தமிழர் சோழி முடிந்தது.
முடிந்தது. அத்தோடு நாம் தமிழர் கட்சி வந்து செயல்பாட்டு இல்லாமல் போயிடும்.
அது ஆல்ரெடி மூழ்கிட்டு தான் இருக்கு அந்த கப்பல்.
மூடு விழாக்கள்,
மூடு விழாக்கள் நடத்துறதுக்கான வேலை தான் விஜயலட்சுமி அவர்கள் மூலியமா நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு.
அக்கா விஜயலட்சுமி வந்து நாம் தமிழர் கட்சியை மூடு விழா பண்ணி மொத்தமாக மூடி விட்டு கிளம்ப போறாங்க. அதுக்கு முதலே யூகிச்ச காளியம்மாள், எங்க அக்கா விஜயலட்சுமி வர்றதுக்கு முன்னாடி நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்பி போயிட்டாங்க.
எப்படியே இது மூழ்க போகுது, இதுல இருந்து நம்மள டைட்டானிக் கப்பலோட கப்பலா மூழ்காம நம்ம கொஞ்சம் தப்பிச்சு ஓடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மாள் கிளம்பிட்டாங்க. ஸோ விஜயலட்சுமி கேஸ்ல இவங்க ஒரு வேளை உள்ள போயிட்டா சீமான் அவங்க ஒய்ஃப் இருக்காங்க பார்த்தீங்களா, அதான் இவர் கூட சொன்னாரே, கட்சியில பழக வேற பொம்பளை கிடைக்கலையா அப்படின்னு கேட்டாங்களா, அந்த பெருந்தலைவி தான் வந்து கட்சியை வழி நடத்துவாங்க அப்படின்னு பேசப்பட்டாலும்
ஆமாமா, அந்த கயல்விழி அவர்கள் அவங்க தான் கட்சியோட அடுத்த தலைவர், பொதுச் செயலாளர் அப்படிங்கிறாங்க.
அதான் அந்த மாதிரி வந்துடக்கூடாதுன்னா சாட்டையும் வேலை பார்க்குறாங்க. அதாவது இப்ப இப்ப கட்சிக்குள்ளே என்ன பிரச்சனைனா சாட்டை தான் இது எல்லா பிரச்சனைக்கும் ஆரம்பம். ஏன்னா விஜயலட்சுமி கன்வின்ஸ் பண்ற வேலையெல்லாம் பார்த்தாரு அப்படின்னு ஒரு ஆடியோ லீக் ஆச்சு.
ஆமா, அப்ப துட்டு கொடுக்குற வேலை.
மாசம் ஐம்பதாயிரம் கொண்டு போய் அக்கௌண்ட்ல போடுற வேலை பார்க்கறது, இப்படி கட்சியில ஒரு முக்கியமான வேலைகள்லாம் சாட்டை வந்து பார்த்துட்டு இருந்தாரு. இப்ப அந்த அந்த
ஸோ அப்போ விஜயலட்சுமிக்கும் சீமானுக்கும் இடையில கொடுக்கல் வாங்கலை தம்பி சாட்டை பார்த்திருக்காரு, பாலமாக இருந்தார் அப்படிங்கிறீங்க.
ஒரு பாலமாக பாலமாக இருந்திருக்கிறார், வேற ஒண்ணும் இல்லை. ஆமா, தரைப்பாலமாக இருந்திருக்கிறார். அந்த பாலம் பா பா பார்த்த வேலையெல்லாம் வீணா போயிடுச்சு. ஏன்னா இப்போ வந்து விசாரணைக்கு வந்துருச்சு. காவல்துறை வந்து இது வந்து இது ஒரு க ஒரு பாலியல் வழக்கு அப்படின்றதுனால கொடுத்தவங்களே வாபஸ் வாங்கினாலும் அதெல்லாம் செல்லுபடி ஆகாது. இது விசாரிக்க உரிமை வந்து காவல்துறைக்கு இருக்கு. நிரூபணம் ஆனால் ஆறு ஆண்டு சிறை தண்டனை உறுதி.
அதனால அண்ணா வந்து சிறைக்கு போறதுக்கு முன்னாடி அக்கா காளியம்மாள் நன்றி தெரிவித்துக் கொண்டு வெளியே போயிட்டாங்க.
நல்லபடியா ஜெயிலுக்கு போயிட்டு வாங்கினேன்.
நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்து காளியம்மாள் எந்த கட்சிக்கு போறாங்க அப்படின்னு. அதை பொறுத்தான் பாலிடிக்ஸ்ல இன்னும் நிறைய மாற்றங்கள் இருக்கு.
ஆமா, அது அது ஒரு பெரிய பேசு பொருளாகும். ஏன்னா காளியம்மாள் இந்த சைட் போறாங்கன்னா, ஒருவேளை விஜய் கட்சிக்கு போகாம திமுகவுக்கு போனாங்கன்னா, இனி இருக்க பொதுவா இங்க இருந்து வெளியே போறாங்க எல்லாமே திமுகவுக்கு தான் போறாங்க. இதுவரை யாரும் விஜய் கட்சிக்கு போய் சேர்ந்ததா நம்ம இன்னும் பார்க்கல. பார்க்கலாம் அவங்க விஜய் விஜயை தேர்ந்தெடுக்கிறாங்களா.
ரெண்டாவது முக்கியமான விஷயம், யூடியூபுகளில் வந்து காளியம்மாள் பேச ஆரம்பிச்சாங்கன்னா சீமான் வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும், நாசம் பண்ணிடுவாங்க. ஏன்னா எக்கச்சக்க விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும், அவங்க உண்மையை நார் அடிச்சிருவாங்க.
ஆமா,
நாம் என்ன கேட்குறோன்னா, தயவு செஞ்சு நீங்களா வந்து வெளியே வந்து பேசுங்க. இன்னும் பல தம்பிகள் இன்னும் ரெண்டு மூணு பேட்ச் முடியாமல் உள்ள இருக்கிறாங்க.
பிரபாகரனே வந்து சொன்னாலும் நாங்கள் நம்ப மாட்டோம்ட்டு ஒரு அரங்கி இருக்குங்களா தெரிஞ்சிட்டு இருக்கு,
பல பேர் இன்னும் அரியர் வச்சு நாம் தமிழர் எழுதிக்கிட்டு இருக்காங்க.
எழுதிட்டு இருக்காங்க.
தயவு செஞ்சு நீங்கள் வந்து அவங்கள வந்து வெளியே அனுப்பிச்சு கூப்பிட்டு போங்க.
ஆமா, அது மாதிரி ஓடிட்டு இருக்கு. என்னன்னு பொறுத்து இருந்தா நம்ம பார்க்கணும்.
பார்ப்போம் பார்ப்போம். நன்றி.